மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் வயிற்றில் உள்ள கட்டியை அகற்ற வேண்டும் என்று கூறி வயிற்றை கிழித்து கட்டி பெரிதாக உள்ளதால் அறுவை சிகிச்சை செய்ய முடியாது என்று கூறி மேல் சிகிச்சைக்கு செல்லுமாறு கூறி தையல் போட்டு மகப்பேறு மருத்துவர் அனுப்பிவிட்டதாக குற்றம் சாட்டி பெண் பெற்றோர்களுடன் வந்து மக்கள் குறைதீர் கூட்டத்தில் குற்றம் சாட்டினார். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் வயிற்றில் உள்ள கட்டியை அகற்றுவதாக சொல்லி வயிற்றை கிழித்து பார்த்துவிட்டு கட்டியை அகற்ற முடியாது என்று கூறி வயிற்றில் தையல் போட்டு மேல் சிகிச்சைக்கு பரிந்துரைத்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பெண் ஒருவர் பெற்றோர்களுடன் வந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் புகார் அளித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை தூக்கணாங்குளம் தென்கரையைச் சேர்ந்த தமிழரசி என்பவர் அளித்த மனுவில் தனக்கு தீரா வயிற்றுவலி ஏற்பட்டதால் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் கடந்த நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி சிகிச்சைக்காக சென்றேன். சிடி ஸ்கேன் செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறியதை அடுத்து ஸ்கேன் செய்து பார்த்தபோது சிறுநீரகத்திற்கு அருகில் கட்டி இருப்பதாகவும் அதனை ஆபரேஷன் செய்து அகற்றிவிடலாம் என்று கூறி மருந்து மாத்திரைகள் கொடுத்தனர். டாக்டர் பரிந்துரையின் பேரில் டிசம்பர் நான்காம் தேதி அறுவை சிகிச்சை செய்வதாக கூறி ஆபரேஷன் தியேட்டருக்கு அழைத்து சென்று எனது வயிற்றை கிழித்து பார்த்துவிட்டு கட்டி பெரிதாக உள்ளது, அதனால் தங்களால் கட்டியை எடுக்க முடியாது என்றும் ஜிப்மர் போன்ற பெரிய ஆஸ்பத்திரிக்கு சென்று மேல் சிகிச்சைக்கு செல்லுமாறு அறிவுறுத்தி தையல் போட்டு அனுப்பிவிட்டனர். இதனால் முன்பு இருந்ததை விட வயிற்றுவலி அதிகமாகி மிகுந்த அவதிக்கு ஆளாகி வருகிறேன். அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் அலட்சியத்தோடு என்னை முறையாக பரிசோதிக்காமல் வயிற்றை கிழித்துவிட்டு கட்டியை அகற்றாமல் விட்டதால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகிறேன். மிகவும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த என்னால் உரிய மேல் சிகிச்சை செய்து கொள்ள முடியாத நிலையில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெரிதும் பாதிப்படைந்துள்ளேன். எனக்கு ஏற்பட்டது போன்று வேறு யாருக்கும் நடக்காமல் இருக்கும் வகையில் இது குறித்து உரிய விசாரணை செய்து சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தனக்கு தொடர் சிகிச்சை அளிக்க உதவி செய்ய வேண்டும் என்று அதில் கேட்டுக் கொண்டுள்ளார். மனுவை பெற்றுக்கொண்டு சுகாதாரத்துறை இணை இயக்குநரிடம் வழங்கி உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி உத்தரவிட்டார்.
எனக்கு நடந்த மாதிரி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது. சரியாக அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்காம ஓப்பன் பண்ணி தையலை போட்டிருக்காங்க. ஆப்ரேஷனே பண்ணாமல் தையல் போட்டிருக்காங்க. பிரபா, இது வந்து மகப்பேறு மருத்துவர். அவங்க ஒரு நம்பிக்கையாக தாங்க சார் போகிறது. அது வந்து இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் ஒரு ஸ்கேன் எடுங்க, தெளிவாக பார்க்கலாம், எம்ஆர்ஐ ஸ்கேனோ இல்லை வெளியில் எம்எஸ் டாக்டரோ நீங்கள் பாருங்கன்னு எங்களுக்கு ஒரு இது முடிவு கொடுத்துருந்தா நாங்கள் பார்த்துருந்துப்போம். வெளியில் திரும்ப ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப அந்த ஆப்ரேஷன் பண்ணணுன்னாலே இப்போ எனக்கு பயமாக இருக்குது. அது ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். கலெக்டருக்கு பார்த்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
ஆப்ரேஷனும் உங்கள் பொண்ணுக்கு பண்ண முடியாது, நீங்கள் வேறு டாக்டர் தான் பார்க்கணுன்னு இது முன்னாடி எங்கள்கிட்ட சொல்லல.
ரொம்ப க கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. அநியாயம் நடக்குது, ஜிஹெச்சே கிடையாது, எல்லாரையும் திட்டுறது.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நகர தலைவராக இருக்கேன். செருப்பு தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்டில். ஆப்ரேஷனுக்கு டாக்டர்கிட்ட போகிறோம். ஒரு மாதம் பெட்டில் வச்சுருக்கிறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்டு கொடுங்கங்கிறாங்க, எடுத்துகிட்டு வாங்கங்கிறாங்க. எல்லா பரிசோதனையும் பண்ணுறாங்க. எல்லா பரிசோதனையும் பண்ணி எல்லாம் சரியாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அன்ட்டு ஆப்ரேஷனுக்கு ஒரு டேட்டு கொடுக்குறாங்க. அந்த டேட்டில் என்ன ஆகுதுன்னு கேட்டுக்கிட்டால் இனிமெல்லாம் கொடுத்து உனக்கு இன்றைக்கி ஆப்ரேஷன் இல்லை, இன்னும் ஒரு வாரம் ஆகும், டாக்டர்லாம் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்ங்கிறாங்க. டாக்டரு ஸ்ட்ரைக்கில் இருக்கிறேன்னு சொன்னதுக்கு பிறகு அப்புறம் அதோட அதை நிப்பாட்டியாச்சு. அடுத்த வாரம் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இனிமெல்லாம் கொடுத்து தேட்டருக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. தேட்டருக்கு அழைச்சிட்டு போய் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டே அந்த பொண்ணுக்கிட்டே சொல்கிறாங்க, உனக்கு என்னால் செய்ய முடியாது இந்த ஆப்ரேஷன், கட்டி பெருசாக இருக்குது, ஒட்டிக்கிட்டு இருக்குது, நீ வேறு டாக்டர்கிட்ட தான் போய் செஞ்சுக்கணும் அன்ட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறப்பே பல்சே குறைதான். அந்த அளவுக்கு ஒரு அஜாக்கிரதையாக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி வேறு யாருக்கும் நடக்கவும் கூடாது. இந்த மாதிரி டாக்டரு துறை ரீதியாக அவங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். அடுத்தது என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த பொண்ணை அவங்களுடைய இன்சார்ஜிலேயே ஒரு நல்ல மருத்துவமனையில் வச்சு திருப்பி ஆப்ரேஷன் பண்ணி அதோட உயிரை காப்பாற்றணும்.